ஓம் மகா கணபதியை போற்றி. ஓம் நமசிவாய. நமக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, இது போல சனி தேவனுடைய தாக்கம்னா பயங்கரமான பயமே. நம்ம என்ன செய்வோம்? உடனடியாக திருநள்ளாறு போவோம். அங்கே சிவபெருமான் அம்பாவை பார்த்துட்டு அதன் பிறகு அங்கே இருக்கிற சனிதேவனை வணங்கிட்டு வருவோம். அப்படியாப்பட்ட திருநள்ளாற்று திருத்தலத்தை பற்றிய மிகச்சிறந்த சிவபெருமானுடைய பாடல் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 91, திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். இந்த பாடலை தினந்தோறும் நம்ம பாடினோம்னா சனிதேவனோட தாக்கத்திலிருந்து முழுமையாக தப்பிச்சுக்கலாம். ஏன் அப்படி இந்த திருநள்ளாறு முக்கியம்? இந்த திருநள்ளாறு தலத்தில் தான் சனிதேவனால அதிகமாக பயங்கரமாக பாதிக்கப்பட்டவர் நலன். அந்த நலன் சிவபெருமான் இங்க இருக்கிற சிவபெருமானை வணங்கி முழுமையா சனி தாக்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார். சனி தேவனும் விலக்கி கொண்டார். நலன் இழந்த எல்லா செல்வங்களையும் திரும்பி பெற்றார். ஆகவே இந்த திருத்தலம் சனிதேவனுடைய தாக்கத்தை நீக்கிறதுக்கு மிகச் சிறந்த தலம். அந்த பாடலை போய் பார்க்க போறோம். ஆதிக்கண் நான்முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல்லுரைக்க தன்கை வாளால் சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறிவகுத்து காட்டுவானை மாதிமைய மாதொரு கூறாயினானை மாமலர் மேல் அயனோடு மாலும் காணா நாதியை நம்பியை நல்லாற்றானை நானடியை நினைக்கப்பெற்று உய்ந்தவாறே. ஆதிக்கண் நான்முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல்லுரைக்க தன் கை வாளால் சேதித்த. அந்த காலத்துல பிரம்மாவுக்கு 5 தலை, சிவபெருமானுக்கு 5 தலை. உண்மையில சிவபெருமானுக்கு ஆறாவதா இன்னொரு தலை உள்முகமா இருக்கு. அது நமக்கு யாருக்கும் தெரியாது, பிரம்மாவுக்கும் தெரியல. ஆகவே இந்த பிரம்மாவுக்கு கொஞ்சம் தலகணம், எனக்கும் 5 தலை, சிவனுக்கும் 5 தலை. ஆகவே நான் தான் படைப்பு தொழில், ஆகவே நான் தான் பெரியவன். அந்த அகங்காரத்துல அகந்தையில போயிட்டார் அவர் உள்ள. அந்த அகந்தையிலிருந்து பிரம்மாவை வெளிக்கொண்டு வரத்துக்காக சிவபெருமான் தன் உள்ள இருந்த பைரவமூர்த்தியை வெளிப்படுத்தினார். அந்த பைரவமூர்த்தி தன் கை வாளால் சேதித்த, கையில் இருக்கிற நகத்தையே வாளாக ஆயுதமாக கொண்டு பிரம்மாவோட 5வது தலையை கிள்ளி எறிந்து அவருடைய அகந்தையை அடக்கி அருள் செய்தார். எப்படி நம்ம நரசிம்ம அவதாரத்துல கையோட விரல் நகத்தை வச்சே இரண்யகசிப சம்ஹாரம் பண்ணி பிரகலாதனுக்கு அருள் செய்தார் இல்லையா நரசிம்மமூர்த்தி, அதே போல இங்க பைரவமூர்த்தி நகத்தை கொண்டு பிரம்மாவோட 5வது தலையை கிள்ளி அவருடைய அகந்தையை அடக்கி அருள் செய்தார். அப்படியாப்பட்ட சிவபெருமானுடைய திருவடி நம்ம பற்றி கொண்டேமே ஆனால் அவர் நமக்கு என்ன கொடுப்பார்? சிவலோக நெறிவகுத்து காட்டுவானை, நல்ல சிவலோக நெறி கொடுப்பார். அதாவது நம்ம வினைகளை வேறறுத்து திரும்ப திரும்ப பிறக்காம இருக்கிறதுக்கு அவருடைய இறைவனுடைய திருவடிகளை நமக்கு கொடுப்பார்.
அவர் யாரு? மாதிமைய மாதொரு கூறாயினானை. மாதிமைனா மாதில் சிறந்தவள் உமையம்மை. அந்த அம்மையை தன் பாகத்தில் கொண்டவன், கூட்டில் கொண்டவன். மாதிமைய மாதொரு கூறாயினானை. அடுத்தது மாமலர் மேல் அயனோடு மாலும் காணா. மலரில் சிறந்த மலர் மாமலர், தாமரை மலர். அதில் இருக்கிறது யாரு? பிரம்மா. அந்த பிரம்மாவும் திருமாலும் சிவபெருமானின் அடிமுடியை காணவில்லை. எங்க? திருவண்ணாமலையில. ஏன் அவங்களால பார்க்க முடியல? பிரம்மாவும் விஷ்ணுவும் என்ன நினைச்சாங்க? நான் சிவனின் அடியை பார்த்து விடுவேன், முடியை பார்த்து விடுவேன், இந்த நான் பார்த்து விடுவேன் நினைச்சாங்க பாருங்க. ஆகையினால அவங்களால பார்க்க முடியல. இல்லைன்னா பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த திருவிளையாடல் மூலியமா சிவபெருமான் என்ன பண்ணாரு? பிரம்மா விஷ்ணு இவங்க ரெண்டு பேருக்கும் நான் பார்த்து விடேன்ற மாயை திரையை விலக்கி அருள் செய்தார். அவர் யாரு? நாதியை நம்பியை, உலகநாதன், உலகத் தலைவன். அவர் எங்க இருக்கார்? நல்லாற்றானை, திருநள்ளாறு திருத்தலத்தில் குடிகொண்டிருக்கார். அந்த திருநள்ளாறு திருத்தலத்தில் சனிதேவனின் தாக்கத்தை முழுமையாக விலக்கி நலனுக்கு அருள் பாலித்தார். நலனுக்கு ஆற்றுப்படுத்தியதனால் நல்லாறு திருநள்ளாறு. ஆகவே சிவபெருமானுடைய பெயர் கூட திருநள்ளாற்றீஸ்வரர். இன்னொரு பெயர் தர்பாரண்யேஸ்வரர், அம்பாள் பெரியநாயகி. ஏன் தர்பாரண்யேஸ்வரர்? அங்க நிறைய தர்பை புல் இருக்கு, அந்த இடத்துல முளைச்சார் அவர். அங்க வந்து உதயமானார் சிவபெருமான். ஆகவே தர்பாரண்யேஸ்வரர். அவர் நம்ம நானடியே நினைக்கப்பெற்று உய்ந்தவாறே. அப்படியாப்பட்ட சிவபெருமான அடியேனாகிய நான் நினைத்து நினைத்து வணங்கி நல்ல வழி கண்டு கொண்டேன். என்ன வழி? சிவலோக நெறிவரி, அந்த வழி கண்டு கொண்டேன். அதாவது இங்க சிவபெருமான தர்பாரண்யேஸ்வரரை, திருநள்ளாற்றீஸ்வரரை, திருநள்ளாறுல வணங்க வணங்க எப்படி பிரம்மாவோட 5 தலையிலிருந்து ஒரு தலையை கிள்ளி அவருடைய அகந்தையை அடக்கி அருள் செய்தாரோ, எப்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நான் பார்த்து விடுவேன்ற மாயை திரையை விலக்கி அருள் செய்தாரோ, எப்படி இந்த நலச்சக்கரவர்த்திக்கு சனிதேவனுடைய தாக்கத்திலிருந்து முழுமையா விடுவித்து இழந்த அத்தனை செல்வங்களும் கொடுத்தாரோ, அதே போல இந்த பாடலை நம்ம தினந்தோறும் பாட பாட சனிதேவனுடைய தாக்கத்திலிருந்து நம்ம முழுமையா தப்பிச்சுக்கலாம். நமக்கு பாதுகாப்பு உண்டு. எல்லா கிரகங்களும் சிவனுக்குள் அடக்கம். குறிப்பா இந்த பாடலை பாடும்போது சனிதேவனுடைய தாக்கம் நமக்கு இருக்காது, அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படியாப்பட்ட பாடல் நம்ம எல்லோரும் தினந்தோறும் இந்த பாடலை பாடணும். நான் மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க. ஆதிக்கண் நான்முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல்லுரைக்க தன் கைவாளால் சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறிவகுத்து காட்டுவானை மாதிமைய மாதொரு கூறாயினானை மாமலர் மேல் அயனோடு மாலும் காணா நாதியை நம்பியை நல்லாற்றானை நானடியே நினைக்கப்பெற்று உய்ந்தவாறே.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை தினந்தோறும் சொல்லி சனிதேவனுடைய தாக்கத்திலிருந்து நம்ம விடுவித்து கொண்டு தப்பித்து சிவபெருமானுக்கு அருள்பாலிப்பார். இந்த பாடலை பாடணும், எல்லோரும் பாடுங்க. சனிதேவனுடைய தாக்கத்திலிருந்து தப்பிச்சுக்குங்க. ஓம் நம சிவாய. உங்க எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தயவுசெய்து பதிவு பண்ணுங்க, எங்களுக்கு உதவியா இருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே ஈசனே என்னப்பனே தேவாதி தேவனே போற்றி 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 போற்றி.